எல்லாருக்கும் வணக்கம். ஆன்மா அருங்கோண சக்கரம் இந்த சேனலில் உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் கருதுறேன். அதிகாலையில் பிரபஞ்சம், பிரபஞ்சத்தோட மையம், அதோட கூரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம சிங்கேரியில் இருக்கிற சாரதாம்பாளை பார்த்துட்டு நேரடியாக இருக்கிற கொல்லூரில் இருக்கிற மூகாம்பிகை தாயை பார்க்கறதுக்காக வந்தோம், தவம் பண்ணோம். அந்த கொல்லூரில் இருக்கிற மூகாம்பிகை தாயை பற்றி நம்ம நிறைய பேசியிருக்கிறோம். இந்த அம்மாவை பற்றி நிறைய செயலாக்கத்தை நம்ம சொல்லியிருக்கிறோம். ஒரு மிகப்பெரிய ஒரு செயலாக்கத்தையும் மிகப்பெரிய தத்துவத்தையும் நம்ம வந்து சொல்லியிருக்கிறோம். இங்கே இருக்கிற உள்ள இருக்கிற நிஜம் என்னங்கிறதையும் நம்ம அதை சொல்லியிருக்கிறோம். சுற்றி இருக்கிற சூழல்கள், அந்த இடங்கள், நம்ம என்ன பெரிய ஒரு ஒரு அமைதி நிலையில இருந்தாலும் அங்கே பேசுறதுக்கான கொஞ்சம் வெளியில இருக்கிற சவுண்டுகள் நமக்கு கொஞ்சம் ஒத்துழைக்காத ஒரு செயல் இருக்கு. அதுலேயும் நம்ம இந்த செயலை செஞ்சுதான் ஆகணும். அப்படித்தான் நம்ம வாழ்க்கையோட உள்புறம் வெளிப்புறம் எல்லா இடத்துலையும் இரைச்சல் நிறைஞ்ச இடத்துல தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஒரு நல்ல செயலை செய்யறதுக்கும் ஒரு நல்ல செயலை உருவாக்கி மக்கள்கிட்ட கொடுக்கறதுக்கு அவ்வளோ சீக்கிரம் இந்த மனித சமூகமும் விடாது, சுத்தி இருக்கிற சூழல்களும் விடாது. அந்த மாதிரி எல்லா செயல்களையும் கடந்து எல்லா பிரச்சனையும் கடந்து நம்ம ஒரு எதை சொல்லணுமோ, எதை அடையணுமோ, எதை நோக்கி பயணிக்கணுமோ அதை நிச்சயமா ரொம்ப நேர்த்தியாக நம்ம பயணிக்கணும்னு நினைக்கிறோம். இந்த கொல்லூர்ல இருக்கிற மூகாம்பிகை பத்தி இங்க இருக்கிற மிகப்பெரிய செயல் என்னன்னா, ஆதிசங்கரர் ரெண்டு மூணு வேலைகளை செஞ்சிருக்கிறாரு. இந்த ஆதிசங்கரர் என்ன செஞ்சிருக்கிறாருங்கிறத நான் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் இங்க இருக்கிற செயல்களை பத்தி சொல்லிடுறேன். இந்த மகா நேரு அப்படிங்கிற ஒரு செயலை நீங்க பார்த்திருப்பீங்க. ஆதிசங்கரர் ரொம்ப எக்ஸ்பர்ட்டா செய்வார். இந்த மகா நேருங்கிறதுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அது சித்து செய்யக்கூடிய விஷயம்னு அர்த்தம். அஷ்டமா சித்து நம்ம செய்வோம்ல, நிறைய சித்தர்கள் சித்து செஞ்சு நீங்க பார்த்திருக்கீங்கல்ல, அந்த மாதிரி ஒரு மனிதன் நேரடியாக இருந்து சித்து செய்யறது தான் மகா நேருங்கிறது. அந்த மகா நேரு ஒரு செயலை செய்யும். அதை நீங்க வந்து பிரதிஷ்டை பண்ணி வச்சுட்டா எல்லாராலையும் செய்ய முடியாது. அது மிகப்பெரிய உச்சபட்ச ஒரு நிலையை அடைந்தவன், ஒரு செயலாக்கத்துல உள்ளவன், அவர்களுக்கு அந்த குறிப்பை கொடுத்து இந்த செயலை நீ செஞ்சு வச்சுட்டு போன்னு சொன்னா மட்டும்தான் செய்ய முடியும். அதை ஆதிசங்கரர் துல்லியமாக அந்த மகா நேருவை தான் இருந்து செய்ய வேண்டிய சித்தை அந்த மகா நேரு செய்யுன்னு செஞ்சுட்டாரு. நீங்க கோவில்ல போய் என்ன வேண்டுனாலும் என்ன செஞ்சாலும் நடக்கிறதுக்கு காரணம் அந்த மகா நேரு அங்க இருந்தா அந்த சித்து அது செய்யும். நீங்க வீட்டுல இருந்தா கூட உங்களை வர வைக்கிறதோ, உங்களை செயலை செய்ய வைக்கிறதோ, உங்களுக்கு ஒரு செயல் செஞ்சு தரதோ, இந்த கோயில்ல சில அதிசயங்களை காட்டுறதோ, சில அமானுஷமான செயல் நடக்க வைக்கிறதோ அந்த மகா நேருவால முடியும். அது ஏன்னா சித்து செய்யறதுன்னு பேரு. அதுக்கு தான் இந்த மகா நேருவை அவ்வளவு அற்புதமாக துல்லியமாக ஒரிஜினலாக கண்டுபிடிச்சு அந்த செயலாக்கத்தை பிரதிஷ்டை பண்ணி வச்சிருக்கிறாரு நம்ம ஆதிசங்கரர். அந்த ஆதிசங்கரருடைய செயலை வந்து நீங்க வியர்ப்புக்குரிய செயலாக பார்க்கணும். அதுக்கப்புறம் சீச்சக்கரம்னு இருக்கக்கூடிய அந்த செயல் என்னன்னா, ஒரு மனிதனுடைய விஷத்தன்மையை அறுக்கக்கூடிய செயல்னு அர்த்தம். ஒரு மனிதன் என்பது அவனுக்குள்ள விஷத்தன்மை இருக்கும், அவன் வார்த்தையில விஷத்தன்மை இருக்கும், உடல்ல விஷத்தன்மை இருக்கும், அவன் சுத்தி இருக்கிற எல்லா செயல்கள்லையும் அந்த விஷத்தன்மை இருக்கும். அந்த விஷத்தன்மையை அறுக்கக்கூடிய ஒரு செயல் வந்து இந்த சீச்சக்கரத்துக்கு உண்டு. அதனால மனிதனுடைய செயல்ல அந்த விஷ சக்கரத்தை அறுக்கிறதுக்காக தான் அந்த செயலை பிரதிஷ்டை பண்ணி வச்சிருக்கிறாங்க. இப்படித்தான் ஒரு நுட்பமான ஒரு செயலை ஒரு யோகி வந்து எப்படி பிரதிஷ்டை பண்ணி வச்சிருக்கிறாரு, என்ன மாதிரி ஒரு செயலாக்கத்துல பண்ணி வச்சிருக்கிறாருன்னு பாருங்க. அதே மாதிரி இந்த கொல்லூர்ல இருக்கிற இந்த தாய் வந்து என்னன்னா, அவங்க கீழே பெரிய சக்தியாக சிவனாக பார்வதியாக ரெண்டு பேரும் இணைஞ்சு ஒரு செயலாக இருக்கிறாங்க. நாக சக்தியாக கீழே பாதாள லோகத்துல அவ்வளோ தீவிரமான சக்தியாக இருக்கிறாங்க. அந்த சக்திக்கு மேல ஒரு சிலையை பிரதிஷ்டை பண்ணி வச்சிருக்கிறாரு. ஒரே செயலாக அம்பிகையை மட்டும் பிரதிஷ்டை பண்ணி வச்சிருக்கிறாரு. அது எப்படின்னா, அந்த ஆற்றல் என்ன தன்மையில இருக்கிறன்னா, பிரதானமான பெரிய ஆற்றல் என்ன தன்மையில இருக்குன்னா மகாலட்சுமி தன்மையில இருக்கு. இந்த அச்சய பாத்திரம்னு சொல்லுவாங்கல்ல, ரெண்டு விதமான அச்சய பாத்திரங்கள் இருக்கு. அச்சய பாத்திரம்னா சக்தின்னு அர்த்தம், மிகப்பெரிய சக்தின்னு அர்த்தம், தீவிரமான சக்தின்னு அர்த்தம், ஒரு சக்தி வாய்ந்த செயல்னு அச்சய பாத்திரம்னு அர்த்தம். அதுல ஒரு அச்சய பாத்திரம் உணவுன்னு அர்த்தம், இன்னொரு அச்சய பாத்திரம் பொன், பொருள், செல்வம், பணம் இதெல்லாம் அர்த்தம். ஒரு மனிதனுக்கு எப்பொழுது சொல்றேன், உணவே மகாலட்சுமின்னு தான் பெரியவங்களால உருவாக்கப்பட்டது. அப்ப அச்சய பாத்திரத்தை எப்பொழுதும் குறையாத ஒரு அச்சய பாத்திரத்தை வச்சிருக்கிறா இந்த மூகாம்பிகை கொல்லூர்ல இருக்க தாய். என்ன தெரியுங்களா, செல்வத்தை அள்ளி கொடுக்கிறவ, சாக்குல கூட கட்டிட்டு போற அளவுக்கு அள்ளி கொடுக்க செயலை வந்து அவ தியானத்தில் இருக்கிற அந்த சக்தி இந்த வடிவமா இருக்கு. அதனால மகாலட்சுமியோட செயல் பரிபூர்ணமான செயல். ஒருத்தன் பிச்சைக்காரனாவோட இருக்கட்டும், ஏழையா கூட இருக்கட்டும், இந்த இடத்துக்குள்ள வந்து அவன் ஆத்மார்த்தமான ஒரு செயலை தினந்தோறும் செஞ்சுக்கிட்டு இருந்தானா, தொடர்பு வச்சானா, அவன் கண்டிப்பாக அவன் பொருளாதார ரீதியில பெரிய செயலுக்குள்ள வந்துருவான். இந்த செயல் இங்க கிடைக்கும், உறுதியா கிடைக்கும். நீங்க இன்னார பிடிச்சு இங்க போனீங்கன்னா உங்களுக்கு அவர் உதவுவாரு, உங்களுக்கு இந்த பேங்க் லோனை வாங்கி கொடுப்பாரு. இல்லைன்னா உங்களுக்கு யாராவது கஷ்டம்னா அவரே கொஞ்சம் பணம் கொடுப்பாரு. இல்ல உங்களுக்கு உதவ மாட்டாங்கன்னா அவர் சொன்னாங்கன்னா உதவுவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நீங்க தொழில் பண்ணி நொந்து நூலாகி தோத்து வெந்து வீணாகி போய் உட்கார்ந்து இருந்தா கூட இந்த இடத்துக்குள்ள வந்து தொடர்பு வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த தாய் என்ன பண்ணுவான்னா கொடுப்பா. அவ செல்வத்தை கொடுக்கிறவருக்கு பேரு. ஏன்னா அந்த ஆற்றலே மகாலட்சுமி தன்மையில இருக்கு. அதே மாதிரி பெண் பிள்ளையை பெற்றவங்க சிறு குழந்தைகள்ல ஸ்கூலுக்கு அனுப்புறது, அப்ப பொது இடங்களுக்கு அனுப்பும் போது பயப்படுறீங்களா, இந்த பாலியல் தொந்தரவு, பாலியல் துன்பம்லாம். அந்த மாதிரி பெண் பிள்ளையை பெற்றவங்க அனைவரும் இந்த கோயிலுக்கு ஒரு தடவை பெண் குழந்தைகளை அழைச்சிட்டு வரணும். இந்த தாய்கிட்ட நீங்க வேண்டிக்கிட்டீங்கன்னா, இந்த தாய்கிட்ட வேண்டுதல் அப்படின்னா கும்பிட்டு வேண்டுறது, உளுந்து வேண்டுறது, பிறண்டு வேண்டுறது இல்ல, தவத்துல.
நீங்க மௌனமா உட்கார்ந்து ஒரு தவத்துல ஒரு செயலை செஞ்சீங்கன்னா அந்த பெண் பிள்ளைக்கு பாலியல் தொந்தரவுல இருந்து விடுபடுவான் என்று பொருள். அவளுக்கு பாலியல் தொந்தரவே வராது என்று பொருள். இந்த தாய் அந்த பாதுகாப்பை அளிப்பாய் என்று பேர். கற்பு கரசின்னு சொல்லலாம், பெண்ணுக்கான பாதுகாப்புலன்னு சொல்லலாம். எந்த சூழல்லையும் ஒரு தாயும் தகப்பனும் பாதுகாக்க முடியாததை இந்த தாயோட ஆற்றல் பாதுகாக்கும். அந்த பெண் பிள்ளை இந்த பாலியல் தொந்தரவுல இருந்து பாலியல் செயல்ல இருந்து விடுபடுவான்னு பொருள். அதனால ஸ்கூல் படிக்கிற சிறு குழந்தையிலேருந்து பெண் குழந்தை பெற்றவர்கள் அவசியம் வந்து இந்த தாய்கிட்ட இந்த கோரிக்கையை நீங்க தியானமா வச்சுக்கிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். நம்மளையும் இந்த உள்ள தவம் பண்ண விட மாட்டாங்க. எப்பயுமே இங்க ஒவ்வொரு கோயில்லையும் ஒரு வழிபாட்டு முறையில மேலோட்டமாக இருந்து ஒரு செயலை செஞ்சு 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 ஏமாந்து போற மாதிரிதான் இந்த கோயிலும். அது விதிவிலக்கல்ல, எல்லா கோவிலும் அப்படித்தான். வெளியில பத்திக்கும் பட்டைக்கும் இந்த சாம்பிராணி புகைக்கும் நம்ம தர்ற பொங்கலுக்கும் இங்க இருக்கிற அன்னதானத்துக்கும் ஆசைப்பட்டு உண்மையான சக்தி என்ன, உண்மையான செயல் என்னங்கிறத நம்ம மறந்துடுறோம், இழந்துடுறோம். நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சவால் விட்டு சொல்றேன், நான் பார்த்த அளவுல என்னுடைய தவத்தோட செயல்ல நான் அறிஞ்சுக்கிட்டது என்னன்னா, மிகப்பெரிய ஒரு தவத்துல முன்னேறி வர்றவன் ஒவ்வொரு இடத்துக்குள்ளேயும் ஒரு சக்தியை பெறறதுக்கான செயலை வச்சிருக்கிறாங்க. ஒரு யோகி ஆகணும்னு நினைக்கிறவன், ஒரு தவத்துல முன்னேறணும்னு நினைக்கிறவன் ஒவ்வொரு இடத்துக்கும் போகும்போது அவனுக்கு ஒரு சக்தி கொடுக்கப்படுது. அந்த இடத்துக்குள்ள அவன் தவத்துல புரியும் போது அவனுக்கு ஒரு சக்தியை வழங்குறதுக்காக தான் அவங்க பின்னாட்கள் இவன் மனிதனா பிறந்து ஒரு பல்வேறுபட்ட துன்பங்கள் பட்டு வரும்போது இவனுக்கு அந்த சக்தியை கொடுத்து இவனை மீண்டும் ஒரு பெரிய செயலாக்கம், பெரிய வேலை செய்ய வைக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வேலையை செய்ய வச்சிருக்கிறாங்க. அதை நீங்க புரிஞ்சுக்கணும், அதை தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி பப்ளிக்ல இருக்கிற அத்தனை மக்களுக்கும் ஒரு வேலை செய்யணும், ஒரு படைப்பு செஞ்சு கொடுக்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த இந்த இதையும் வச்சிருக்காங்க. ஒரு யோகிகளுக்கு ஒரு மாதிரியும் மக்களுக்கு ஒரு மாதிரியாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. நீங்க அதிசயமா பாத்துக்கங்க, இது சாதாரண செயல் கிடையாது. ஒரு யோகிகளுக்காக பெரிய சக்தி வெளியில ஒரு தியானம் பண்ணிக்கிட்டு இருக்க சக்தியை கீழிருந்து ஒருத்தன் அவதரிச்சு வந்து பல்வேறுபட்ட மனித அவதாரத்துல பல்வேறுபட்ட செயலாக்கத்துல அங்கங்க ஓடிக்கிட்டு இருக்கிறவனுக்கு ஒரு நாள் தவம் பண்ணி தவம் பண்ணி ஒவ்வொரு இடத்துக்கா பயணப்படுறான்ல, ஒவ்வொரு இடத்துக்கா ஒரு யோகிகள் எதற்காக பல நாள் வந்து ஒரு ஆன்மீக பிரயாணமாக, நடப்பயணமாக, ஒரு சந்நியாசமாக, ஒரு சுற்றுலாவாக, ஒரு இல்லறத்துல இருந்தவன் கூட சுத்தி போறான்ல, அதுக்கான போறதுக்கான காரணம் என்னன்னா அங்க ஒரு சக்தி அவனுக்காக காத்திருந்து அந்த சக்தி அவனுக்கு கொடுக்கப்படுகிறது, அந்த சக்தி அவனுக்கு வழங்கப்படுகிறது. அந்த சக்தியிலிருந்து அவன் அடுத்த இடத்துக்கு போறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கப்படுது. நாளைக்கு அவன் மனிதனாக இருந்து துன்பப்படுவான். அவன் ஒரு செயலாக்கத்துல செய்ய வந்திருக்கிறான். அவனை முழு சக்தியாக மாத்தணுங்கிறதுக்கான செயல் தான். நம்ம கண்ணு முன்னாடி பார்த்தோம், சேலஞ்சு பண்ணி சொல்றோம். இந்த கொல்லூர்ல இருக்கிற மூகாம்பிகையா இருக்கட்டும், அங்க இருக்கிற சிங்கேரியில இருக்கிற அந்த தாயா இருக்கட்டும், அதே மாதிரி ஒரு எல்லா இடங்களுக்குள்ளேயும் இருக்கிற அந்த சக்திகள் வந்து தீவிரமாக ஒரு செயலை ஒரு மனிதனுக்கு அடுத்த இடத்துக்கு போறதுக்கு பெரிய உதவியா இருக்குங்க, பேர் உதவியா இருக்கு. அதே மாதிரி மனிதர்களுக்கும் ஏதோ ஒரு வடிவத்துல இந்த ஆசீர்வாதத்தை கொடுக்கணுங்கிறதுல தீவிரமா இருக்கு. இதை தான் யோகிகள் கண்டுபிடிச்சு மக்கள் பயன்பாட்டுக்கு ஒரு கோவிலா உருவாக்கி கொண்டு வந்தாங்க. அது எவ்வளவு பெரிய செயல்னு பாருங்க. ஆதிசங்கரரெல்லாம் கொண்டாடக்கூடாது, கும்பிடக்கூடாது, போற்றி வணங்கணும்னு சொல்லுவாங்க. தவத்துல வந்து அவரெல்லாம் வந்து நேசிக்கணுங்க. ஏன்னா இவ்வளோ பெரிய ஆற்றல் உள்ள இடத்த ஒருத்தன் கண்டுபிடிச்சது பெரிய விஷயம், அவனுக்கு காட்டி கொடுத்தது பெரிய விஷயம், அதை மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டாந்து கொடுத்தான் பார்த்தீங்களா, அது அதோட பெரிய விஷயம். அதுதான் இருக்கிறதுலே மிகப்பெரிய செயலாக இருக்கிறது. அதனால இங்க பல்வேறுபட்ட அதிசயங்கள் இந்த மூகாம்பிகை கோவில்ல இருக்கு, இந்த மூகாம்பிகை செயல்ல இருக்கு. எல்லா செயலுக்குள்ளேயும் இந்த குண்டலினி சக்தியாக சக்திக்குரிய செயலாக இருக்கிறது, நாக வடிவத்துல இருக்கு. நம்ம பார்த்தோம். நான்லாம் பிரமிச்சு போய் இந்த இடத்துக்குள்ளிருந்து வெளியில வர முடியாம ரொம்ப சிரமப்பட்டு போய் தான் வெளியில வந்தேன். ஏன்னா அப்படியாப்பட்ட சக்தியை அப்படியாப்பட்ட செயலை நேரடியாக தத்துருவமாக நம்ம கண்டோம்னு சொல்லலாம். நான் பார்த்ததிலே ரொம்ப தீவிரமான சக்தியை இந்த இடத்துல நான் பார்த்தேன்னு சொல்லலாம். தீவிரமான சக்தியை பார்த்தேன்னு சொல்லலாம். ஆதி சக்திங்கிற ஒரு சக்தியை, ஒரு தீவிரமான சக்தியை, இந்த மூகாம்பிகை தாயை ஒரு மிகப்பெரிய சக்தியோட ஒரு செயலை வந்து பார்க்கறதுங்கிறது அவ்வளவு சாமானிய காரியம் கிடையாது, அவ்வளவு சாமானிய செயல் கிடையாது. அந்த செயலை பார்க்கறதோ, அந்த செயலை வந்து அறியறதோ, அந்த செயலை உணர்றதோ அவ்வளவு சாமானியப்பட்ட காரியம் இல்லை. மனித சமூகம் தான் புரிஞ்சுக்காம, மனித சமூகம் தான் இப்படி வந்து சுத்திக்கிட்டு அலையுது. நம்ம ஒரு செயலை செய்ய முடியல, ஏன் இப்படி போறீங்க, ஏன் இப்படி வர்றீங்க? நான் தான் பல நாள் சொல்லிட்டேன், என்னுடைய நோக்கம் என்ன, என்னுடைய இலக்கு என்ன. எங்கேயோ ஒரு இடத்துல மனிதன் மேம்படணும்னு தான். ஒரு மனிதன் வந்து சக மனிதனுக்கு உதவி செய்யலனாலும் பரவாயில்ல, ஓத்திரையும் செய்யாம இருக்கலாம்ல. ஒரு கோவிலுக்குள்ள ஒரு யோகி கண்டுபிடிச்சு இவ்வளவு பெரிய சக்தி இருக்குன்னு கொடுத்துட்டான். அங்க போய் ஒரு பெரிய ஒரு கூத்து அடிச்சு கும்மாளத்தை அடிச்சு வர்றவனையும் கெடுத்து, நாமளும் படுக்காம படுக்க விடுறவனையும் படுக்க விடாம, பெறவன்ட்டு வந்து ஒண்ணு நீங்க பெறணும், இல்ல இன்னொருத்தன் பெறறதுக்கு ரெடியா இருப்பான், அவனையாச்சும் பெற வைக்கணும். எதையுமே பண்ண வைக்காம இது என்ன தேர்தலில் ஓட்டு கேட்கிற வேலை விஷயமா, இல்ல வேற ஏதாவது ஒரு விஷயமா? இது இந்த ஒரு ஒரு இவ்வளவு பெரிய செயலை வந்து சாதாரண செயல் கிடையாதுங்க. ஒரு ஆதிசங்கரர் இல்லைங்க, ஆயிரம் ஆதிசங்கரர் வந்தாலும் இதுக்குள்ள இருக்கிற செயலை உங்களால கண்டுபிடிக்க முடியாது. நம்ம இதுக்குள்ள இருக்கிற செயலை கண்டுபிடிச்சு உங்ககிட்ட சொல்றோம். நீங்க மீண்டும் மீண்டும் ஏதாவது ஒரு செயல் செய்யாம தயவு செய்து முழிச்சுக்குங்க, தயவு செய்து விழிப்போட இருங்க, ஒரு நல்ல செயலுக்கு வாங்க. ஒரு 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 ஆடியோ பேசுறது வந்து அவ்வளோ சிரமமான ஒரு செயலுக்குள்ள சுத்தி இருக்கிற அத்தனை இறைச்சலுக்குள்ள இருந்து இந்த செயலை நம்ம செய்யறோம், இந்த வேலையை செய்யறோம். இந்த வேலைக்குள்ள அவ்வளவு நிஜம் இருக்குங்க. என்னுடைய எனக்கு உயிர் கொடுத்த என் தாயோடைய மாறுபோட ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேங்க என்னுடைய வார்த்தையும் என்னுடைய செயலும். ஏன்னா இங்க இருக்கிற சக்தியை பார்த்துட்டு அந்த சக்தியை அப்படியே உங்ககிட்ட பிரதிபலிக்கிறேன், அப்படியே சொல்றேன். என்ன தெரியுங்களா, ரொம்ப வேதனையா இருக்கு. கொடூரமா கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற சக்தியை மிஸ் பண்ணிட்டு வெண்பொங்கலுக்காக கியூல நிக்கிற மக்களை பார்க்கும்போது பரிதாபமா இருக்கு.
அவங்களுடைய செயலை பார்க்கும்போது பரிதாபமா இருக்கு. அவங்க பண்ற ஒவ்வொரு விஷயத்தை பார்க்கும்போது பரிதாபமா இருக்கு. அதுக்கு என்ன பண்ண முடியும் நம்ம? அவங்களுடைய நோக்கம் வேற மாதிரி இருக்கு, அவங்களுடைய செயல் வேற மாதிரி இருக்கு, அவங்களுடைய சிந்தனை வேற மாதிரி இருக்கு. இதெல்லாம் இருந்து வெளியில வந்து ஒரு செயலை வந்து நீங்க உருவாக்கணும். இந்த கொல்லூருக்கு நீங்க அவ அவசியம் வரணும், ஒவ்வொருத்தரும் வரணும். தயவு செய்து இங்க வந்து நீங்க அமைதியா உட்கார்ந்து ஒரு நாள் இல்ல ரெண்டு நாள் நல்லா தவம் பண்ணுங்க. நீங்க அவசியம் வரக்கூடிய ஒரு இடம் மட்டும் இல்ல, இந்த இடத்துக்குள்ள இருக்கிற சக்தியை நீங்க வணங்கணும். இங்க ஒரு தீவிரமான நாகசக்தி இருக்கு. இரண்டு நாகங்கள் ஒன்றாக இணைந்தது போல ஒரு பெரிய செயலாக்கத்துக்குள்ள ஒரு செயல் கீழே இருக்கு பாதாள லோகத்துல. அந்த செயலுக்குள்ளதான் ஆதிசங்கரர் இந்த சிலையை பிரதிஷ்டை பண்ணி வச்சிருக்கிறாரு. இங்க சூ நான் வந்து ரொம்ப கான்பிடண்டா சொல்றேன், எவ்வளவு பெரிய கடன்ல இருந்தாலும் இந்த இடத்துக்குள்ள நீங்க தொடர்ந்து ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டியோ வருஷத்துக்கு பத்து வாட்டியோ இந்த இடத்துக்கு வந்துட்டு வந்துட்டு போய் பாருங்க. இது ஒரு அதிர்ஷ்டங்கிறது கிடையாது. இந்த சக்தி காசு கொடுக்கும், இந்த சக்தி ஒரு செயல் செய்யுங்கிறத நான் உறுதியா செய்யறேன். அதை நீங்க வேற மாதிரி பயன்படுத்திக்கணும், அதை வேற மாதிரி ஒரு நல்ல செயலாக்கத்துக்கு எடுத்துட்டு வரணும். ஒரு மனிதன் வந்து மேம்பட்டு வரணும், ஒரு மனிதன் எல்லா செயலுக்கும் ஒரு சொல்யூஷன் வேணும்னு தான் இந்த யோகி இந்த மாதிரி இந்த செயலை கண்டுபிடிச்சு இங்க கொடுக்குறாரு. அதே மாதிரி கீழே இருக்கிற யோகி அதுக்கு அனுமதி கொடுக்குறாரு. மேல இருக்கிற ஆதிசங்கரர் இந்த சிலையை பிரதிஷ்டை பண்ணி வைக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. ஆனா கீழே இருக்கிற யோகி அனுமதி கொடுத்தாதான் இந்த வேலை செய்ய முடியும். இப்ப நம்ம பேசுறோம், அந்த கீழே இருக்கிற சக்தி அனுமதி கொடுத்ததுனாலதான் நம்ம பேசுறோம். இல்லைன்னா இதை பேச முடியாது. இதெல்லாம் எதையுமே பேச முடியாது. இந்த ரகசியத்துல சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாது. அப்ப சொல்றோம்னா நீ சொல்லு, நீ பேசுன்னு கீழே இருக்கிறவங்க பெரியவங்க அந்த அனுமதியை கொடுக்கறதுனாலதான் நம்ம பேசுறோம். நீங்க அதை புரிஞ்சுக்கணும், ஒரு செயலை செய்யணும். நம்ம எதை இருந்தாலும் இந்த மாதிரி நம்ம பேசுறது, நம்ம செய்யற வேலை என்ன தெரியுங்களா? மனித குலத்துல எங்கேயாவது ஒரு இடத்துல நம்ம அவங்களுக்கு ஒரு பயனுள்ளதா இருக்கணும், மக்கள் பயனடையணும். எங்கேயாவது ஏதாவது ஒரு சின்ன செயல்லையாவது அவங்க முன்னேற்றம் அடையணும். மொழியை தாண்டி மதத்தை தாண்டி ஒரு மனிதன் எப்படியாவது எத்தனை வருஷங்க ஏமாறுவான், எத்தனை வருஷங்க அழுவான், எத்தனை வருஷங்க துன்பப்படுவான், எத்தனை வருஷங்க இந்த வாழ்க்கைக்குள்ள இந்த கொடுமைக்குள்ள அவன் சுத்திக்கிட்டே இருப்பான். அங்கிருந்து எங்கேயாவது ஒரு இடத்துல அவனுடைய ஒரிஜினலை தெரிஞ்சுக்கணும், ஒரு செயலை தெரிஞ்சுக்கணும். இந்த இடத்துக்குள்ள எந்த கொம்பனாலையும் கண்டுபிடிக்க முடியாதுங்க. இங்க இருக்கிற செயலை, இங்க கீழே இருக்கிற என்ன செயல்னு கண்டுபிடிக்க முடியாதுங்க. நான் சவால் விட்டு சொல்றேங்க, கீழே இருக்கிற ஒரு செயலை இந்த மகா நேருக்கு ஒருத்தனை அர்த்தம் சொல்ல சொல்லிருங்க, அது அதை சித்து பண்ணுமான்னு சொல்ல சொல்லுங்க. இந்த தீச்சக்கரத்துக்கு ஒரு விஷயத்துக்கு என்னன்னு சொல்ல சொல்லுங்க. இங்க கீழே இருக்கிற நாகசக்தியை பத்தி சொல்ல சொல்லுங்க. இந்த நாகசக்தி பூலோகத்துல இந்த இந்த இடத்துக்குள்ள இப்படி ஒரு செயலாக்கத்துல இருக்குன்னு சொல்ல முடியுமா? முடியாது. அப்ப அதை எவ்வளவு செயலாக்குள்ள சொல்லுவது எதுக்கு சொல்றோம் அப்படின்னா, நமக்கு பெருமையோ நமக்கு இதோ கிடையாது. நீங்க ஏதோ ஒரு வடிவத்துல, ஆதிசங்கரர் வேற வடிவத்துல சொன்னார், நான் வேற வடிவத்துல சொல்றேன். அவர் ஒரு சிலையை பிரதிஷ்டை பண்ணி வச்சுட்டு இதை கோயிலாக்கி உங்களுக்கு பயன்பெறட்டும்னு சொல்லிட்டாரு. கீழே இருக்கிற யோகி மக்கள்கிட்ட கூட மக்கள் பயன்பட்டே ஆகணும்ட்டாங்க. அதே போலதான் நானு இங்க இருக்கிற செயலை தியானத்துல பார்த்ததை உங்கள்கிட்ட அப்படியே கொடுக்குறேன். நீங்க ஏதோ ஒரு வடிவத்துல ஏதோ ஒரு ஞாயிற்றுக்கிழமையோ புதன்கிழமையோ இந்த பக்கம் வந்தீங்கன்னா தயவு செய்து இந்த இடத்துல உட்கார்ந்து தவம் பண்ணுங்க. இந்த மாதிரி இடத்துக்குள்ள தொடர்பு வச்சுக்கோங்க. வாழ்க்கையில இறக்கிறதுக்குள்ள இந்த மாதிரி இடத்துக்குள்ள தொடர்பு வச்சுக்கோங்க. தயவு செய்து வேதம், மந்திரம், இந்த செயல், பூஜை, புனஸ்காரம், மாலை, மரியாதை, தேங்காய், பழம், நெய் இதெல்லாம் தூக்கி அங்கிட்டு ஓரமா வச்சுட்டு உங்களுடைய சுவாச காற்ற, உடம்ப, உங்களுக்குள்ள இருக்கிற ஆன்மாவை மட்டும் நம்புங்க. உங்களுடைய ஒரிஜினாலிட்டியை நம்புங்க. அப்பதாங்க நிஜம்னா என்னன்னு நீங்க பெற முடியும். இந்த உலகத்திலே தலை சிறந்தது ஒரு மனிதனுடைய உயிரிலேந்து ஒரு வேண்டுதலை வைக்கிறதும் உயிரிலேந்து ஒரு விஷயத்தை செய்யறதாங்க. இதை தாண்டி வேற என்னங்க இருக்கு? தேங்காய் பழத்திலேயோ பூவுலையோ உங்க நாச்ச ராசியிலேயோ நட்சத்திரத்திலேயோ வேற என்னங்க இருக்க போகுது? நீங்க உயிரிலேந்து ஒரு உண்மையான ஒரு வேண்டுதலையோ ஒரு பிரார்த்தனையோ அங்க உட்காந்து கண்ணீர் விட்டு வைங்க. எல்லா வேத மந்திரம் எல்லாத்தையும் சுக்குநூறா உடச்செஞ்சிருங்க. உண்மையான செயலுக்கு தாங்க. கண்ணை மூடிக்கிட்டு பல நாள் தவம் பண்ணவனுக்கு காட்டி கொடுத்துருக்கு. இப்ப பல நாள் நான்லாம் பைத்தியமா சுத்தி இருக்கிறேன். இந்த இடத்துக்குள்ள இங்க இப்படி இப்படி காட்டுது இல்ல, எப்படி காட்டுமா? யாரையாவது ஒரு பெரிய விஞ்ஞானியை கூட்டுவாங்க, பெரிய பெரிய அதிகாரியை கூட்டுவாங்க. கர்நாடகாவில் இந்த தொகுதியில இருக்கிற மந்திரியை கூட்டிட்டு வந்து உட்கார வைங்க, காட்டிடுமா? காட்டாதுங்க. யாரை வேணாலும் கூட்டுவாங்க. இங்க இருக்கிற பெரிய பெரிய ராஜாக்கள் கூட கூட்டிட்டு வாங்க. மைசூர்ல இந்த பக்கம் இருக்கிற பெரிய பெரிய ராஜா எல்லாம் அங்க இருந்திருப்பாங்கல்ல ஒரு காலகட்டத்தில், அவங்களுடைய பரம்பரையில இருக்கிறவங்கள கூட கூட்டியாந்து உட்கார வைங்க, முடியாது. நீங்க வேதத்துல பெரிய புலி சிங்கம்லாம் சொல்லுவாங்கல்ல, அவங்கள கூட்டிட்டு வந்து உட்கார வைங்க. இதை காட்டாதுங்க. இது என்னன்னா நமக்கு காட்டுறதுன்னு இல்லை, அதுதான் அதுவா முடிவு பண்ணணும். அந்த வளர்ச்சி தியானத்துல அடைஞ்சா, இந்த தியானம்னு ஒண்ணு நடந்தா, அந்த தியானத்துல வளர்ச்சின்னு ஒண்ணு நடந்தாதான் இது காட்டி கொடுக்கும். ஒரு மரம் தன்னை யாருன்னு பேசுறது இல்ல, வெளிப்படுத்துறது இல்ல, ஆனா அது ஒரு பெரிய செயலை செஞ்சுக்கிட்டே இருக்கு. ஒரு மலையும் அப்படித்தான், கல் மலையா நிக்கும், அது பேசுறது இல்ல, ஆனா அது ஒரு பெரிய செயலை செய்யும். அதே போலதான் நீங்க பாத்துக்கணும். ஒரு செயல் வந்து இந்த இந்த இடத்துல இருக்கு, அதை நீங்க எப்படியாவது பெறணும், அதை நீங்க அனுபவிக்கணும், அதை நீங்க கொண்டாடணும். குடும்பத்தோட வாங்க, ரெண்டு நாள் மூணு நாள் தங்குங்க. நீங்க வெளியில கூத்தடிங்க, கும்மால் அடிங்க, ரோட்ல உருண்டு கூட பெறலுங்க, அதை பத்தி நான் கேட்கல. ஆனா கோவிலுக்குள்ள போனீங்கன்னா தயவு செய்து அந்த சத்தத்துக்குள்ள மாட்டிக்காம ஒரு மணி நேரமோ அரை மணி நேரமோ மனதை விட்டு கண்ணீர் விட்டு அழுது கூட ஒரு தவத்தை பண்ணிட்டு வாங்க, ஒரு செயலை பண்ணிட்டு வாங்க. உங்க உயிரிலேருந்து ஒண்ணு வைங்க. விலை மதிக்க முடியாத ஆயிரம் கோடிகளை கூட நிக்க முடியாதுங்க. உங்களை உங்க உயிர்லேருந்து நீங்க ஒரு பிரார்த்தனையை வைக்கும் போதோ ஒரு தவத்தை செய்யும் போதோ அந்த செயலை நீங்க செய்யணும். தயவு செய்து வாழ்க்கையில எங்கேயாவது ஒரு இடத்துல இந்த மாதிரி நல்ல நல்ல இடங்கள்ல இருக்கிற ஒரு முக்கியமான இடங்களுக்கு போய் நீங்க தவம் செய்யுங்க, உங்க வாழ்க்கை மாறப்படும். நீங்க எல்லாம் குரு இல்லை குரு இல்லை நல்ல குரு இல்லைங்கிறீங்க. உலகத்தையே வியர்க்க வைக்கிற குருக்கள்லாம் கீழே உட்காந்து தவம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை தாண்டி ஒண்ணு வேணுமா? ஒரு பெண்ணுக்கெல்லாம் இலக்கணமாக பெண்ணுக்கெல்லாம் வடிவமாக இருக்கக்கூடிய இங்க மூகாம்பிகையிலையும் ஒரு பெண்ணை தான் வடிச்சு வச்சிருக்காங்க. அங்கேயும் சிங்கேரியிலையும் ஒரு பெண்ணை தான் வடிச்சு வச்சிருக்காங்க. சோட்டானிக்கரையிலையும் ஒரு பெண்ணை தான் வடிச்சு வச்சிருக்காங்க. இதெல்லாம் சாதாரண செயல் கிடையாது. வெளியில பாக்குறவங்களுக்கு ஒரு பத்து சதவீதம் தான் தெரியும். உள்ள கோடி விஷயம் புதஞ்சு கிடக்குங்க. அந்த தவம் பண்ணா மட்டும்தாங்க அதோடைய செயலை கண்டுபிடிக்க முடியும். தயவு செய்து எப்படியாவது இதை அனுபவிங்க. இந்த இது ஒரு சுகங்க, இது மிகப்பெரிய சுகம். இந்த சுகத்தை நீங்க அனுபவிக்கணும், இதை கொண்டாடணும், கொண்டாடி தீக்கணும். தவம் பண்ணீங்கன்னா மட்டும்தான் உங்களால கொண்டாடி தீர்க்க முடியும். அது தன்னை மறந்து ஒரு மனிதன் எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் உட்கார்ந்து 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 தவம் பண்ணணும். அப்போ தவம் பண்ணி நீ வளர்ச்சி அடைஞ்சிருக்கனா இந்த மாதிரி இடத்துக்குள்ள வரும்போது உன்னை ஈஸியா கனெக்ட் ஆயிருவ. நீ ஈஸியா இந்த இடத்துக்குள்ள இருக்கிற செயலாக்கத்தை உனக்கு அது என்ன மாதிரி உனக்கு சொல்லி கொடுக்கணுமோ அதை சொல்லி கொடுக்கும். நீ பெரிய வளர்ச்சின்னா அதுக்கேற்ற மாதிரி சொல்லி கொடுக்கும். நீ சிறிய வளர்ச்சியில இருக்கிறனா அதுக்கேற்ற மாதிரியும் உன்னை வழி நடத்தும், உன்னை விட்டுறாது. எல் பல்வேறுபட்ட செயலாக்கத்துல வழி நடத்தக்கூடியதுதான் இந்த இடம். ஒரு நல்ல செயலாக்கத்துல நம்ம சந்திப்போம். ஒரு நல்ல செயலோட உங்களுடைய அடுத்ததுல ஒரு விஷயம் பேசுவோம். வருகிற இருபத்தி மூணாம் தேதி ராமேஸ்வரத்துக்கு யாரா இருந்தாலும் அவங்கவுங்க வீட்டுல முன்னோர்கள் இறந்தவங்களை எடுத்துட்டு அவங்களுடைய லிஸ்ட்டை எடுத்துட்டு வாங்க. அதிகாலையில ஆறு மணிக்கு அந்த செயல் கடற்கரையில நடக்கும். அதுக்கப்புறம் இரவு எட்டு மணிக்கு மேல சத்சங்கம் நடக்கும். ஆன்ம விடுதலை ஆல்ரெடி ராமேஸ்வரத்திலேயோ இல்லை நெரூர்லயோ கொடுத்தவங்க தயவு செய்து மீண்டும் இதுல ஆன்ம விடுதலையில கலந்து கொள்ள வேண்டாம். உங்க முன்னோர்கள்லாம் விடுபட்டு போயிட்டாங்க. அந்த நல்ல செயலோட நீங்க தியானத்துக்கோ சத்சங்கத்துக்கோ வரணும்னா இரவு வந்து ராமேஸ்வரத்துல கலந்துக்கங்க. தயவு செய்து மீண்டும் சொல்றேன், இந்த தவத்துல சொல்ற மாதிரிதான் உங்க முன்னோர்களுக்கு ஆன்ம விடுதலை கொடுத்தே ஆகணும். அதனால நீங்க வாழ்க்கையில ஏதாவது செய்யணும்னு நினைச்சீங்கன்னா அவங்களுக்கு ஒரு நல்ல காரியத்தை செய்யறதுக்கு இருபத்தி மூணாம் தேதி, அது சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு பதஞ்சலி அந்த மண்ணா இருக்கிறாரு. அந்த கடல் அந்த நதி வந்து ராமனாகவும் சீதாவாகவும் இருக்கிறாங்க. நீங்க புத்தகத்துல படிச்சிருக்கிற ராமனோ, நீங்க புத்தகத்துல படிச்சிருக்க சீதாவோ, நீங்க புத்தகத்துல பார்த்திருக்க பதஞ்சலி கிடையாது. இது பேராற்றலுக்குரிய நிஜத்துக்குரிய செயல். நீங்க பார்த்திருக்க செயல் வேற, இது நிஜத்துக்குரிய செயல். அதனால கடற்கரைக்கு நீங்க அதே மாதிரி வரும்போது உடையை எடுத்துட்டு வாங்க. கடல்ல குளிக்கிற மாதிரி இருக்கும். நீங்க அந்த செயலை செஞ்சுட்டு ஒரு நல்ல செயலோட நீங்க விருப்பப்பட்டு நீங்க அங்கேயே தங்கி இருந்து இரவு தியானத்துக்கும் இல்ல சத்சங்கத்தை கேட்கணும்னா இரவு இருந்துட்டு அது அடுத்த நாள் காலையில நீங்க கிளம்பலாம். அதுக்கேற்ற மாதிரி திட்டம் தீட்டிக்குங்க. ஒரு நல்ல செயலாக்கத்துல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.